முக்கிய செய்தி, கடந்த ஆண்டை காட்டிலும் சென்னை மாநகராட்சி பட்ஜெட்டுக்கு கூடுதலாக அறுநூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அறுநூற்று எண்பத்து ஓரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டை காட்டிலும் சென்னை மாநகராட்சி பட்ஜெட்டுக்கு கூடுதலாக அறுநூற்று எண்பத்து ஓரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை பட்ஜெட்டுக்கு கூடுதலாக அறுநூற்று எண்பத்து ஓரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார் மேயர் பிரியா. கடந்த ஆண்டை காட்டிலும் சென்னை மாநகராட்சி பட்ஜெட்டுக்கு கூடுதலாக அறுநூற்று எண்பத்து ஓரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டை காட்டிலும் சென்னை மாநகராட்சி பட்ஜெட்டிற்கு கூடுதலாக அறுநூற்று எண்பத்து ஓரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது குறித்த மேலும் விரிவான தகவல்கள்.
சென்னை மாநகராட்சியினுடைய இந்த பட்ஜெட் தாக்கல் கூட்டத்தொடர் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த பட்ஜெட்டில் என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியிடப்படுகிறது என்பது தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சி மேயர் அவர்கள் வாசித்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஆண்டை காட்டிலும் சென்னை மாநகராட்சி பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு என்பது கூடுதலாக அறுநூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு சென்னை மாநகராட்சிக்கான பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு கோடியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த தொகை தற்போது ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த ஆண்டை காட்டிலும் அறுநூத்தி எண்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு என்பது உயர்வு பெற்றிருக்கிறது. கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்குமே இருநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி பற்றாக்குறையாக இருந்தது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் தான் நிதி பற்றாக்குறையாக இருக்கும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக கல்வித்துறைக்கு பல முக்கிய அறிவிப்புகளை மேயர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளும் மேம்படுத்தப்படும். அதே போல மாணவர்களுடைய திறன் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்றெல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்குமே புதிதாக வரி செலுத்துபவர்களுக்கு கியூஆர் கோடு என்பது ஏற்படுத்தப்படும். அந்த கியூஆர் கோடு மூலமாக அவர்கள் எளிதாக தங்களுடைய வரியை செலுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல போக்குவரத்திற்கு இடையூறின்றி சாலைகளை சுத்தம் செய்யக்கூடிய அளவில் சிறிய அளவிலான புதிய வாகனங்கள் கொள்முதல் செய்யப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல எளிதாக வரியை செலுத்துவதற்கோ அல்லது மாநகராட்சியின் திட்டங்களை அறிந்து கொள்வதற்கோ இணையதளம் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். நூற்றி ஐம்பது விளையாட்டு திடல்களில் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உபகரணங்கள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். வடசென்னையில் புதிய இரண்டு இறகு பந்து உள் விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்படும். அதே போல மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்களில் உணவு விற்பனை மண்டலங்கள் அமைக்கப்படும் என்றெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி டிஜிட்டல் முறையில் ஸ்மார்ட் பார்க்கிங் வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்றும் இந்த பட்ஜெட்டில் அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.